சிவா திருச்சிற்றம்பலம். நமது சிவசிவ அன்பேசிவம் Telegram சேனலில் பயணம் செய்து வரும் அனைத்து அடியார்களுக்கும் அன்பான ஆத்ம வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் அமுதா கேசவன் அம்மா அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம். தலைப்பு பன்னிரு திருமுறை பாடல்கள். அன்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நன்றி. அம்மா, நீங்க பேசலாமா?
சரிங்கம்மா. சிவா திருச்சிற்றம்பலம். குரு வாழ்க, குருவே துணை. அடியேன் சிவ அமுதா. என்னோட குரு வந்து இப்ப பாம்பன் குமரகுருதாசர் சுவாமிகள். அவருடைய பொற்பாதங்களை வணங்கி இந்த பயணத்தை வந்து இந்த பாராயணத்தை தொடங்குறோம். வாங்க, என் குரு வணக்கத்தை சொல்லிடுறேன். பாம்பனினும் பதிமுளைத்த பவள குன்றே, பழம்பாண்டி தமிழ் பொருளே, பண்பாரில்ல தீம் பயிரே, அன்பு கொடி திரையே, தெய்வ திறங்கண்ட அறநிலையே, ஜெகத்திலுற்ற கூம்பலர எழுகதிரே, குழந்தை வேலன் குகநெறியே, நெறியென்ற குருவே, நீதி ஓம்புகவன் துறைந்து ஒழுகி உலகில் வாழ்ந்த உயர் குமர குருதாச ஒளியே போற்றி. குரு வாழ்க, குருவே துணை. என் குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. இப்ப பாத்தீங்கன்னா நால்வர் துதி. பூழியர்கோன் வெப்பொலித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கழ்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரார் திருத்தால் போற்றி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சந் சந்தான குரவர். ஈராண்டில் சிவஞானம் பெற்று என்ன மெய்கண்டார் இணைத்தால் போற்றி, நாராண்ட பல்லார் பல்லார் கருள் புரிந்த அருள் நந்தி நற்றால் போற்றி, சீராண்ட தில்லை நகர் உமாபதியார் செம்பதும திருத்தால் போற்றி போற்றி. சிவசிவா. சீராண்டில் சிவஞானம் பெற்று என்ன மெய்கண்டார் இணைத்தால் போற்றி, நாராண்ட பல் அடியார் கருள் புரிந்த அருள் நந்தி நற்றால் போற்றி, நீராண்ட கடந்தன மறைஞான சம்பந்த நிழல்தால் போற்றி, சீராண்ட தில்லை நகர் உமாபதியார் செம் பதும திருத்தால் போற்றி போற்றி. இப்ப பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து சமயக்குறவர், இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சந்தான குறவர் சொல்லியிருக்கேன். இப்ப பாத்தீங்கன்னா தெய்வ சேக்கிழார் பெருமான். ஏன்னா அவர் ப சொல்லணும். தில்லைவாழ் அந்தணரே முதலாக சீர்படைத்த தொல்லையதான் திருத்தொண்டர் தொகையடியார் பதம் போற்றி, ஒல்லையவர் புராணகதை உலகறிய விரித்துரைத்த செல்லுமலை சென்று குன்றத்தூர் சே சேக்கிழார் அடி போற்றி. இது வந்து பார்த்தீங்கன்னா சேக்கிழார் வணக்கம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிறகு அறுபத்தி மூவர் நாயன்மார்களோட சொல்லிடலாம். தத்து மூதையில் மூன்றும் தழல முத்து மூரல் முகிர்த்த நிராமய சித்து மூர்த்திதன் தாளினைச் சேர் அறுபத்து மூவர் பதமலர் போற்றுவோம். அறுபத்தி மூன்று நாயன்மார்களோட பாதத்தையும் பணிந்துட்டோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா விநாயகர் துதி சொல்ல போறோம். பிடியதன் உருவுமை கொளமிகு கரியது வடிகொடுதனதன் வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினன் மிகு கோடை வடிவினர் பயில் வலி வலமுறையிறையே வடிவினர் பயில் வலி வலமுறையிறையே. வினை தீர்த்த விநாயகப் பெருமானுக்கு ஜெய். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா முருகர் வணக்கம். நம் கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென்கடம்பை திருக்கர கோயிலான் தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இப்ப பார்த்தீங்கன்னா எல்லாரோட வணக்கம் முடிஞ்சிச்சு. இப்போ நாம வந்து பதிகத்துக்குள்ள போறது வந்து பன்னீர் திருமுறை பாராயணம் பண்றது. சிவபெருமானுக்கு வந்து பாமாலை பூமாலை போட்டா வாடிடும், பாமாலை வாடாது. சிவபெருமான் காதுல ஒலிச்சுக்கிட்டே இருக்குமா. அதனால நாம வந்து இப்ப சிவபெருமான் கோவிலுக்குள்ள போய் தான் அந்த பதிகம் பாட போறோம். சிவபெருமான பாமாலை சாற்ற போறோம். அதனால இப்ப நான் கொடிமரத்தையும் நந்தியை வணங்கிட்டு நம்ம கோயிலுக்குள்ள சிவபெருமான் கிட்ட போறோம். அதனால முதல்ல வந்து கொடிமரத்துக்கு சொல்றோம். அஞ்சு எழுத்தும் ஆறு எழுத்தும் பிஞ்சு எழுத்தும் மேலே பெரு எழுத்தும் நெஞ்சு அழுத்தி பேசும் எழுத்துடனே பேசா எழுத்துனும் கூசாமல் காட்ட கொடி வந்து கொடிமரத்தை வந்து வணங்கிட்டோம். பிறகு பார்த்தீங்கன்னா நந்தி தேவர்கிட்ட போறோம். அங்கணன் கையிலை காக்கும் அகம்படி தொழில்மை பூண்டு நம் குரு மரபுக்கெல்லாம் முதற் குரு நாதனாகி பங்கைய தோளம் நாறும் வேத்திர படை பொறுத்த செங்கையம் பெருமான் நந்தி சீரடி கமலம் போற்றி. நந்தி பெருமானை வணங்கிட்டோம். பிறகு நாம வந்து சிவபெருமான் கிட்ட போறோம். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம வடப நாங்க இருக்கிறது வடபழனியில இருக்கிறதுனால வடபழனி வேங்கீஸ்வரர் நினைச்சு நாங்க பதிகம் பாட போறோம். தோடுடைய செவியன் வேங்கீஸ்வரர் பாத்தீங்கன்னா பதஞ்சலி முனிவரை வியாகரபாதர் வழிபட்டவர் வேங்கீஸ்வர பெருமான். அதனால பதஞ்சலி முனிவருக்கு வியாகரபாதருக்கும் ஒரு பதிகம் பாட போறோம். சீர்தில் இருங்க இருங்க. சீராரும் சதுர்மறையும் தில்லைவாழ் அந்தணரும் பாராரும் புலிமுனியும் பதஞ்சலியும் தொழுதேத்த வாராரும் கடல் புடைசூழ் வையமெல்லாம் ஈடேற ஏறாரும் மணி மன்றுள் எடுத்த திருவடி போற்றி. பதஞ்சலி முனிவர் வியாகரபாதருடைய பதிகம். இவ்வளவுதான், எல்லாரோட வணக்கமும் முடிஞ்சிருச்சு. இப்ப வந்து தோடுடைய செவியன் ஒன்றாம் திருமுறையில வந்து பண் வந்து நட்டபாடையில வந்து ஞான சம்பந்த பெருமானுக்கு வந்து மூன்று வயதுல ஞானப்பால் கொடுத்து பாடிய பாடல். இந்த பாடல் பாடலாம் வாங்க. தோடுடைய செவியன் தலம் வந்து திரு திரு பிரம்மபுரம். இறைவி வந்து திருநீலநாயகி, இறைவர் வந்து பிரம்மபுரீஸ்வரர். பண் வந்து நட்டபாடை. சிவா திருச்சிற்றம்பலம். தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கல்வன். ஏடுடைய மலரால் முனை நாள் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. முற்றல்லாமயில நாகமோடு ஏன முளை கொம்பவை பூண்டு வற்றல் ஓடு கலனா பலி தேர்ந்தெனது உள்ளம் கவர் கல்வன். கற்றல் கேட்டல் உடையார் பெரியார் கழல் கையால் தொழுதேத்த பெற்றம் ஊந்த பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. நீர் பரந்த நிமிர் புன் சடை மேல் ஓர் நிலாவென் மதிசூடி ஏர் பரந்த இனவெல்வலை சோரையன் உள்ளம் கவர் கல்வன். ஊர் பரந்த உலகின் முதல் ஆகிய ஓரூர் எது என்ன பேர் பரந்த பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. விண்மகிழ்ந்த மதில் எய்ததும் அன்றி விலங்கு தலையோட்டில் உள்மகிழ்ந்து பலி தேறிய வந்தெனது உள்ளம் கவர் கல்வன். மண்மகிழ்ந்த அரவம் மலர் கொன்றை மலிந்த வரை மார்பில் பெண்மகிழ்ந்த பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. ஒருமை பெண்மை உடையன் சடையன் விடை ஊறும் இவன் என்ன அருமையாக உரை செய்ய அமர்ந்தெனது உள்ளம் கவர் கல்வன். கருமை பெற்ற கடல் கொள்ள மிதந்ததோர் காலம் இது என்ன பெருமை பெற்ற பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே.
மறை கலந்த ஒலி பாடலோடு ஆடலராகி மழு ஏந்தி இறை கலந்த இரவல் வலை சோரையன் உள்ளம் கவர் கல்வன். கரை கலந்த கடியார் பொழில் நீடுயர் சோலை கதிர் சிந்த பிறை கலந்த பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. சடைமுயங்கு புனலன் அனலன் எரி வீசி சதுர்வெய்த உடைமுயங்கும் மரவோடடி தந்தெனது உள்ளம் கவர் கல்வன். கடல் முயங்கு கழி சூழ் குளிர் கானல் அம்பொன் சிறகன்னம் பெடை முயங்கும் பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. வியர் இலங்கு வரை உந்திய தோள்களை வீரம் விளைவித்த உயர் இலங்கை அரையன் வலி சேற்றனது உள்ளம் கவர் கல்வன். துயர் இலங்கும் உலகில் பல ஊழிகள் தோன்றும் பொழுதெல்லாம் பெயர் இலங்கும் பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. தாழ்நுதல் செய்திரை காணிய மாலொடு தன் தாமரையானும் நீணுதல் செய்தொழிய நிமிர்ந்தான் எனதுள்ளம் கவர் கல்வன். வாழ்நுதல் செய் மகளிர் முதலாகிய வைய தவறேத்த பேணுதல் செய் பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. புத்தரோடு பொறியில் சமணும் புறம் கூற நெறி நில்லா ஒத்த சொல்ல உலகம் பலி தேர்ந்தெனது உள்ளம் கவர் கல்வன். மத்த யானை மருக உரி போர்த்ததோர் மாயம் இது என்ன பித்தர் போலும் பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே.
அருணெறிய மறைவல்ல முனியகன் பொய்கை அலர்மேய பெருநெறிய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் தன்னை ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே. ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே. சிவா திருச்சிற்றம்பலம். எம்பிரான் திரு ஞான சம்பந்த பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த பதிகத்தோட வரலாறு பார்க்க போறோம். ஞான சம்பந்த பெருமான் பார்த்தீங்கன்னா சோழ நாட்டுல வந்து சீர்காழின்ற சீர்காழியிலே தவம் பெருகும் கவுனிய குலத்தில சிவதீட்சை பெற்ற வேதியர் குல வே திலகராகிய சிவபாத இருதயர்க்கும் பகவதி அம்மையாருக்கும் வேத நெறி தழைத்தோங்க மிகு சைவ துறை விளங்க சித்திரை மாத திருவாதிரை திருநாளிலே திருமகனார் ஒருவர் தோன்றினார். அவர்தான் ஞான சம்பந்த பெருமான். இவருக்கு மூன்றாண்டு நடக்கும் பொழுது ஒரு நாள் சிவபாத இருதயர் சீர்காழி கோயிலுக்குள் இருக்கும் பொழுது பிரம்மபுர தீர்த்தத்துல அவங்க அப்பா வந்து நீராட சென்றார். சிவபாத இருதயர் உடன் வந்த சிறுவனை குளக்கரையில் உட்கார அமர வைத்து அவங்க அப்பா வந்து குளிக்க போயிருவாங்க. நீரில் மூழ்கி அவர் வந்து அகமர்சனம், அதான் மூ நீர்ல மூழ்கி தியானம் பண்ணுவாங்க இல்லைங்களா? அப்ப பண்ணும்போது இவ சிவபெருமா குழந்தை வந்து அப்பாவை காணுமேன்னு அழுகும்போது சிவபெருமானே வந்து தந்தையா வந்து தாயும் ரிஷபாரூடர் வந்து தந்தையா வந்து அம்மை கிட்ட வந்து பொற்கிண்ணத்துல பாலை கொடுத்து அழுகிற குழந்தைக்கு வந்து ஞான பாலை ஊட்டுவாங்க. அது ஊட்டுவாங்க. ஊட்டின ஊட்டின உடனே அந்த குழந்தை வந்து பாலை குடிச்சிட்டு அந்த பால் வந்து வாயில வந்து வெளியில வந்திருக்கும். உடனே இந்த சிவபாத இறுதியில நீர்ல இருந்து எழுந்து வந்து யாரோ குடிச்ச பாலை குடிச்சிருக்கீங்களே சொல்லிட்டு யார் உங்களுக்கு பால் கொடுத்தான்னு கேட்கும்போது ஞான சம்பந்த பேர் மூன்று வயது குழந்தை என்ன பண்ணுது, கையை தூக்கி மேலே காமிச்சு, கீழே காமிக்கல, மேலே கா வானத்துல காமிச்சு தோடுடைய சேர்ந்த அந்த சிவபெருமான் வந்து காலில் காதுல தோடு போடுதான் ரிஷபாரூடா வந்தாரு சொல்லிட்டு ஞான சம்பந்த பெருமான் வந்து அந்த ஞானப்பால் ஞானம் அந்த தாய் வந்து பொற்கிணத்துல சிவபெருமானுக்கு வந்து ஞான சம்பந்த பெருமானுக்கு வந்து பாத்தீங்கன்னா அம்மையப்பர். நம்ம வந்து உயிர்களுக்கு எல்லாருக்குமே வந்து இப்ப வந்து மண் உலகில வாழ்ற அம்மா அப்பா வந்து அம்மா அப்பா கிடையாது. அவங்க வந்து மானிட சட்டை தாங்கி வர்றவங்க. அவங்களுக்கு கூட ஆத்மான்றது அந்த ஆத்மா வந்து இறைவனோடது ஆத்மா.
இந்த பார்த்தீங்கன்னா ஞானசம்பந்த பெருமானுக்கு வந்து சிவபெருமானே அம்மையப்பர் வந்து நே அம்மையப்பா உண்மையா நெ- எல்லா உயிர்களும் நிஜமான அம்மையப்பர் வந்து சிவபெருமான் தான். சிவபெருமான் அம்மையன் தான். அந்த சிவபெருமானே வந்து நேர்ல வந்து வந்து ஞானப்பால் வந்து அம்மையப்பரை வந்து இவர் கொடுத்ததுனால இவருக்கு பேரு வந்து ஞானசம்பந்தருக்கு பேரே வந்து ஆளுடைய பிள்ளையார்னு பேரு, ஞானசம்பந்த பெருமான். அதனால இந்த பதிகத்தை வந்து பாடினீங்கன்னா ரொம்ப விசேஷம். ஞானசம்பந்த பெருமான் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடம் போல எதுக்குமே படிக்கவே கிடையாது. ஏன்னா இறைவனோட ஞானத்தால வந்து இறைவனே வந்து ஞானப்பால் கொடுத்து ஆட்கொண்டார். பார்த்தீங்கன்னா மூணு வயது குழந்தை வந்து பண்ணியிருக்காங்க. சிவா, ஹலோ, யாருப்பா இருக்காங்களா?
ஆ சொல்லுங்கம்மா.
என்ன சிவா, எனக்கு இப்ப என்ன பண்றது தெரியல. கரெக்டா பண்றது?
ஆ கரெக்ட்டுமா. ஆ, பாட்டு சொல்லிட்டு அதோட விளக்கம் சொல்லிட்டு இருக்கீங்க. அப்படியே போங்கம்மா.
அப்பா சொல்லவா? அதான் எனக்கு தெரியல, நீங்க சொல்லாம இருக்கீங்க.
இல்ல கரெக்டா இருக்கு. ஆ எல்லாம் புரியுது. நீங்க நல்லா பேசிட்டு இருக்கீங்க.
சரி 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 சரி.
ஆ ஆ ஆ
அதான் சார், ஞான சம்பந்த பெருமானுக்கு வந்து ஆளுடைய பிள்ளையார் எனவும் தேவர்களும் அறிய முடியாத சிவஞானம் சம் சம்பந்திக்க பெற்றமையால் திரு ஞான சம்பந்தர். ஏன்னா யாருக்குமே அறியாதது வந்து ஞானத்தை வந்து அவருக்கு சிவபெருமானே கொடுத்ததுனால அவர் பேர் திரு ஞான சம்பந்தர் எனவும் அழைக்க பெறுவாராயினார். செபம் முடித்து கரையேறிய சிவபாத இருதயர் கடைவாய் வழிந்து கடையே அது கிடையாது. அவ்வளவுதான் சிவ சிவ. அது இறைவனோட கர பெரும் கருணையை பெற்றவர் ஞான சம்ப ஞான சம்பந்த பெருமான். வேற முருகனே ஞான சம்பந்த பெருமானா வந்தாருன்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு இருக்கு. சிவா திருச்சிற்றம்பலம். இதுக்கு மேல என்ன சிவா சொல்லணும்? சிவா.
முடிஞ்சிருச்சுங்களாம்மா சாங்கோட விளக்கம்?
ஆ முடிஞ்ச ஆமா. ஆ சொல்லுங்க சிவா.
ஆ ஓகேம்மா, ஓகே, முடிச்சிக்கலாம்மா. ஆ ரொம்ப அருமையா பாடினீங்கம்மா.
ஆ சரி.
ரொம்ப வாய்ஸ் சூப்பரா இருந்துச்சு கேட்க. அதே மாதிரி விளக்கமும் அருமையா சொன்னீங்க.
சிவ சிவ.
அஹ் திருஞான சம்பந்தர்ல இருந்து ஆரம்பிச்சிருக்கோம் நம்ம. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சுமா, கேட்க ரொம்ப நல்லா இருந்தது.
ஆ
நல்லா புரியுது.
சிவ சிவ.
நல்லா எக்ஸ்பிளனேஷன் ரொம்ப நல்லா இருக்கு. ப்ரொனன்சியேஷன் அவ்வளோ சூப்பரா இருக்கு. நல்லா புரியுதுமா. நீங்க அப்படியே போங்க, அதே ஃப்ளோலயே போங்க.
சிவ சிவ.
ஆ, அந்த மேடமும் வந்துட்டாங்கன்னா நம்ம இதை ஒன் ஹவரா ஆக்கிக்கலாம்.
சரிங்க சரிங்க மேடம், சரிங்க மேடம், சரி.
ஆ சரிங்கம்மா, ரொம்ப ரொம்ப நன்றிங்கம்மா.
நன்றிம்மா, நன்றிம்மா, நன்றி.
ரொம்ப நன்றிம்மா.
சிவாய சிவாய சிவா சிவாய நம.
குழுவில் இணைந்து பயணிக்கும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.
நன்றி. வாழ்க வையகம். சிவா திருச்சிற்றம்பலம். குரு வாழ்க, குருவே துணை. எல்லா அடியார்களுக்கும் நீரூழி வாழணும்.